சதுரங்க வேட்டை, துணிவு இந்த மாதிரி திரைப்படங்களை எடுத்த டைரக்டர் H வினோத் அவர்கள் தான் தளபதி விஜயோட அடுத்த படத்தை டைரக்ட் பண்ண போகிறாரு. அதற்கான ஃபர்ஸ்ட் லுக்கும் வெளியிட்டுட்டாங்க. இதற்கிடையில் இவர் ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. அதில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு நல்ல படம்ன்றது ஒரு பெரிய டேரக்டரை வச்சு பண்ணுறதோ இல்லை பாக்ஸ் ஆஃபீஸில் அதிகமாக வசூல் பண்ணுறத வச்சு முடிவு பண்ணுற முடியாது. மக்களுக்கு பயனுள்ள ஒரு திரைப்படமாக இருக்கணும். அதாவது ஒரு மனுஷனை இன்னும் சிறந்த மனுஷனாக ஒரு படம் மாற்றணும். அப்படிப்பட்ட படம் தான் நல்ல படம். அந்த மாதிரி படங்களை கொடுக்க தான் நான் முயற்சி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது ஒரு விதத்தில் உண்மைதான். ஏன்னா சதுரங்க வேட்டை, தீரன் அதிகாரம், வலிமை, துணிவு, நேர்கொண்ட பார்வை இந்த மாதிரி திரைப்படங்கள் எல்லாமே ஒரு சோஷியல் மெசேஜை கொடுக்குற மாதிரி தான் ஒரு படமாக எடுத்திருப்பார் அவர். ஒரு பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனை டார்கெட் பண்ணி அந்த படங்கள் வெளிவந்திருக்காது. இந்த காரணத்தினால தான் என்னமோ தெரியல, தளபதி விஜய் அவர்கள் அவரோட அடுத்த படத்துக்கு கால் ஷீட் கொடுத்துருக்காரு. ஏன்னா தளபதி இன்னும் ஒரு 2 படம் தான் நடிப்பார்ன்ற பட்சத்தில் கிரிட்டிக்கல் டைமில் H வினோத் அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காருன்னா அந்த படத்தில் ஏதோ சோஷியல் மெசேஜ் இருக்குன்னு தான் அர்த்தம். அப்படி ஒரு நல்ல படமாக அந்த படம் அமைஞ்சதுன்னா சந்தோஷம்தான். எண்ட் ஆஃப் the வீடியோவில் நான் உங்ககிட்ட ஒரு கொஷின் கேட்குறேன். ரீசெண்டாக நீங்கள் பார்த்ததுலேயே நல்ல படம் எந்த படம்?